அழகிய கேரளாவில் பிரபலமான சரணாலயத்தில் இப்படி ஒரு மர்மம் இருக்கு தெரியுமா? பார்க்கும் இடமெல்லாம் அழகு நிறைத்திருக்கும், கண்களுக்கும் மனதுக்கும் இனிமையாக இருக்கும் இடங்களில் ஒன்றுதான் kerala. கேரளாவில் சில பொக்கிஷங்களும் பிரமிப்பூட்டும் விஷயங்களும் இருக்கின்றன. அப்படி ஒரு அதிசயம் பிரமிப்பை ஏற்படுத்தும் இயற்கை கேரளாவின் புகழ்பெற்ற வனவிலங்கு சரணாலயமான பரம்பிக்குளம் புலிகள் காப்பகத்தில் உள்ளது. 400 ஆண்டுகால அதிசயத்தை பற்றிதான் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். பரம்பிக்குளம் புலிகள் காப்பகத்தில் வனவிலங்கு சரணாலயத்தில் விலங்குகளை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இயற்கை ஆர்வலர்களுக்கு ட்ரெக்கிங் செல்வது, சைக்கிளில் சுற்றுப்பயணம் செல்வது, ஏரியல் படகுகளில் செல்வது என்று பல பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கின்றன. வனத்தில் உள்ள இந்த காப்பகத்தில் பலரும் அதிகம் அறியாத 400 ஆண்டுகால பழமையான உலகின் மிகப்பெரிய தேக்கு மரங்களில் ஒன்று அமைந்துள்ளது. பரம்பிக்குளத்தில் உள்ள இந்த தேக்கு மரத்தின் உயரம் கிட்டத்தட்ட 42 மீட்டர் மற்றும் சுற்றளவு தோராயமாக 7.25 மீட்டர் இருக்கும். இந்த தேக்கு மரத்தின் பெயர் கன்னி மரம் என்று சொல்லப்படுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய வாழும் தேக்கு மரமாக இருக்கும் இந்த மரம் மிக மிக புனிதமானது என்று கருதப்படுகிறது. இதற்கு பல ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக பகிரப்பட்டு வரும் ஒரு கதையும் உள்ளது. 400 ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவை ஆக்கிரமித்த வேற்று நாட்டவர்கள் பரம்பிக்குளத்தில் இருக்கும் மரங்களை வெட்ட முயன்றனர். அப்போது இந்த கன்னி மரத்தையும் வெட்ட முயன்றனர். மனிதர்களை வெட்டினால் எவ்வாறு ரத்தம் பீறிட்டு வருமோ அதே போல இந்த தேக்கு மரத்திலிருந்து ரத்தம் வந்தது. யார் அந்த புனிதமான மரத்தை வெட்ட முயற்சித்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டனர் என்றும் அதிலிருந்து இந்த மரத்தை தெய்வமாக வணங்கி வருகின்றனர் என்றும் அங்கு இருக்கும் மலைவாசிகள் கூறுகின்றனர்.